சங்கீதா, மோனிஷா, ஏ சங்கீதா, எட்டி எழும்புங்கட்டி. ஒருத்தி நாலு மணிக்கே எழுப்பிடுன்னு சொன்னா கோழி கூவவும் செய்தாச்சு. எட்டி எழும்போணி. என்ன இந்த குட்டி இன்னும் எழும்பாம இருக்கா? சீக்கிரமா எழும்பான்னு வேற சொல்லிட்டு இருந்தா. சங்கீதா, சங்கீதா, எடி சங்கீதா, எழும்போணி.
ஏண்டி தூக்கம் வந்துட்டு இருக்கும்போது போ அப்புறம்.
ஆஹா, ரொம்ப நடிச்சாதானே பெரிய படிப்பு படிக்கிறவள மாதிரி ரொம்ப நாட்டிக்கிட்டு காலையிலேயே எழுப்பிடுங்கன்னு சொன்னா. ஆ, எழும்பாண்டி.
நீ போட்டி உன் வேலையை பார்த்துட்டு. ம் உறங்கிய விழுந்த தூக்கத்துலேருந்து எழுப்புனா இன்னொரு பாவத்தை சம்பாதிக்கிறதுக்கு சமம். போ அப்புறம்.
ஆ சரி ராணி, மகாராணி நல்லா தூங்கி எழும்புங்க. அப்புறம் அக்கா கிளம்புன பிறகு எக்கா எக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை நானும் வரேன்னுட்டு சொல்லி பாரு.
நீ போட்டி அப்புறம்.
ம், தூங்க வஜையா பாரு. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு போயிரு, எப்படி தூங்கியான்னு பாப்போம்.
எட்டி இந்த ஃபேனை யார் ஆஃப் பண்ண? ஃபேனை போடாண்டி, ஃபேனை போடு. எனக்கு கோபத்தை வரத்தது ஃபேனை போட நீ.
எட்டி எழும்பியாச்சா ரெண்டு பேராணி? நம்ம காலையிலே எழும்பி எல்லா வேலையும் முடிச்சு அடுப்பங்கரைய நீட்டா தொடச்சி பழக்கி வச்சாச்சு. இந்த பிள்ளைகளாம் இன்னும் எலும்ப காணல. எம்மா எம்மா, டெய்லி காலையில இவ்வளோ கூட இருந்து போராடியதே எனக்கு பெரிய வேலையா போச்சம்மா. காலையில எழும்புனோமா, முத்தத்தை பெருக்கணுமா, ஒரு கோலத்தை போட்டோமான்னு ஒன்றும் கிடையாது. இழுத்து முடிச்சு கிடந்து உறங்கணும். அப்புறம் காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் அறக்க பறக்க ஓடுவாளுவ. ம் ம் இங்க வச்ச சாதனம் இங்க வச்ச இடத்துலயா இருக்கு. எட்டி இனி போய் அஞ்சாறு அடி கொடுத்தாதான் எழும்போம். எட்டி எவ்வளவு நேரம் சத்தம் போட்டுட்டு எழுப்பிட்டு இருக்கிறதுக்கு? மணி ஏழரை ஆகுது. எட்டு மணிக்கு பஸ் ஸ்டாப்புக்கு போனோம். வீட்டுல ஏழரைக்கு தான் குளிச்சவே செய்வாவ. ஆஹா, என்ன மட்டும் திட்டுங்க. எலும்பி வந்த எனக்கே இவ்வளவு திட்டுனா அங்க ஒருத்தி மகாராணி மாதிரி நல்லா மூடிட்டு இருந்து உறங்கியாம அவ உங்ககிட்ட என்ன சொன்னா? ஏம்மா நாலு மணிக்கே எலும்பி விடுக்க, எனக்கு நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. நேத்து எப்படி ஐஸ் வச்சாங்களே. ஆமா மக்கா, அவ எலும்பி வரட்டுன்னு தான் இருக்கேன். இன்னைக்கு வரட்டு.
எட்டி இந்த ஃபேனை போட நீ.
எலும்பிட்டாளாக்கா அவளா? எப்படி எலும்புவா? அதான் ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு வந்தேம்மா, இப்ப எலும்பி வருவா பாருங்க.
அம்மா நான் தூங்கிட்டு இருந்தேம்மா, ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டாமா, பொறாம பிடிச்சவா.
எட்டி மாடு, நீ நேற்று ராத்திரி படுக்கும்போது என்னட்டி சொல்லிட்டு படுத்தா மாடு? ஆ ஏம்மா நாலரையே எழுப்பி விடுங்க, எனக்கு நிறைய படிச்ச வேண்டியது இருக்கு, எழுத வேண்டியது இருக்கு. நீ ஏன் எழும்பல?
ஏன் எழும்பலன்னு என்ன கேட்டா? ஏன் எழுப்பல?
வாயை மூடுட்டி. ஏன் எழுப்பல நீ? எத்தனை வாட்டி எழுப்புனது?
இதுல உங்க அப்பா வேற சப்போர்ட்டு. நல்லா மூடிட்டு கிடந்து உறங்கிட்டு.
ஏம்மா எழுப்புனியளோ? நிஜமா தெரியலம்மா, அவ்வளோ கிடந்து தூங்கிருக்கேம்மா.
எழுப்புறீங்களோன்னு இப்ப கேளு. போட்டி இப்ப ரெண்டு வாரமா சீக்கிரமா குளிச்சுட்டு கிளம்ப வேண்டிய வேலையை பாருங்க.
ஏம்மா நான் போய் ஃபர்ஸ்ட் குளிக்க போறேன்.
இல்லை நான் ஃபர்ஸ்ட் போறேன். நீ
வாட்டி அப்புறம் இவா போனா ரொம்ப லேட் ஆகுமா, நானே போறேன்.
போ, அவ குளிச்சுட்டு வந்துடுற முன்னாடி நீ ஏதாவது அயன் பண்ணணும்னா போய் பண்ணி வை. அவ வந்தோடனே போ. ஏம்மா நான் தானே முதல்ல எழும்புனேன், அப்ப நான் தானே முதல்ல குளிச்ச போனோம். இது என்ன நியாயமா இருக்கு? காலையிலே கத்த வைக்காத கட்டி போங்கட்டி ரெண்டு பேரும். ஆமா, எப்பவும் என்னையே திட்டு திட்டி நீங்க ரொம்ப இது கண்டுட்டியம்மா. மூளை மட்டும் ஒண்ணும் சொல்லிடாதுங்க, எல்லாத்துக்கும் என் மேல மட்டும் கோவம் வரும். புலமாம போயண்டி. அம்மா எம்மா, காலையில இதோட கிளப்பி அனுப்புறதுக்குள்ளால ஒரு போராட்டமே நடத்த வேண்டியதா இருக்கம்மா. இவ்வளவு ரெண்டரை இன்னைக்கு கிளப்பி அனுப்பி வச்சாதான் நமக்கு ஒரு நிம்மதி கிடைச்சும். எம்மா போற முன்னாடி ஒன்பது சண்டையும் ஆயிரம் வம்பையும் இழுத்து வச்சுட்டு தான் போவாளுவ. எம்மா இவ்வளவு பாருங்கம்மா, போய் பாத்ரூம் க்ளோஸ் பண்ணிட்டா.
ஆ ஏம்மா நான் வந்துட்டேன், அவளை போக சொல்லுங்க.
இன்னும் நிறுத்தாம இருந்தியா நினைச்சுக்க, நான் வந்தேன்னா ரெண்டு பேரும் சாத்து சாத்துன்னு சாத்தி போடுவேன். எட்டி சண்டை போடாம இருங்க நீ. ம் தனி வீட்டுல சுதந்திரமா இருக்கிறதுக்கும் மாமியார் இருக்க வீட்டுல இருக்கிறதுக்கும் எப்படி இருக்கு? ச்சே, பாத்தியா சின்ன பொண்ணு புலம்பிக்கிட்டே இருக்கிறத. இந்த கிழவி மட்டும் வரலன்னா நினைச்ச நேரத்துக்கு எழும்புலாம், அவிச்சோன்னா அவிக்கலாம், இல்லைன்னா பக்கத்து வீட்லயாவது வாங்கி தின்னுக்கிட்டு சுதந்திர பறவையா பறந்துகிட்டு திரிஞ்சேன். இப்ப பாரு, என் சுதந்திரமும் போச்சு, ரெக்கைய உடைச்சு வச்ச மாதிரி ஒரு இடத்துல ஓரமா கிடக்குறேன். ச்சே, என்னைக்கு போவனே தெரியலையே.
ம், எவ்வளவு கொழுப்பு பாரு.
இது மட்டும் இல்லைன்னா எலும்புனா எலும்புலாம், பெருக்குனா பெருக்கலாம். இப்ப மட்டும் பெருக்காம இருந்தா, ஏ வசந்தி ஏன் வீடு வாசல் பெருக்காம போட்டிருக்கியா நீ? ஆயிரத்தெட்டு கொஸ்டின் வேற, கடுப்பல்ல இருக்கு. ச்சே. ஏக்கா என்னண்ணா திருடுற மாதிரி பின்னாடி வந்து நிக்கிறிய?
நாங்க நிக்கிறதெல்லாம் இருக்கட்டு, காலையிலேயே யார் இப்படி புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறிய? ஆ, ஒரே புகழாரமா இருக்கு, என்னவா?
வேற யார சொல்ல போறேன், என் வயித்தெரிச்சல கொட்டிக்கிட்டு இருக்கேம்மா. வேற யார, என் மாமியார தான். காலையில அஞ்சு மணிக்கே எழும்பி வீடை பெருக்கு முத்தத்தை பெருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு சின்ன பொண்ணு. கோபம் வருமா வராதா? பாரு, பகலானாதான் வெயில் பொழந்து கட்டுது, ராத்திரி என்ன குளிரா இருக்கு.
நீங்க சொல்ல வேண்டியதுனாக்கா நான் கொஞ்சம் லேட்டா எழுப்பி பண்றேன் எடுக்கிறேனே.
சொல்லி சொல்லிதான் இவ்வளவு நேரம் தள்ளி போட்டுட்டு இருந்தேன். அதான் மணி இப்ப எட்டாக போகுது இல்லையா? வீடை பெருக்குனியா பெருக்குனியா பெருக்குனியானே. அதான் நான் வாரியில வாரி எடுத்துட்டு வந்தேன். ஆமா ரெண்டரை இங்க ஜோடி போட்டு கிளம்புன மாதிரி இருக்கு, எங்க போறீங்க?
பால் வாங்க போறோம்க்கா.
உண்மையா சொல்லுங்கண்ணா, பால் வாங்க போறவங்களுக்கு ரெண்டரை கையிலயும் பாத்திரம் இல்ல, எங்க போறீங்க? பாத்திரம் ஏற்கனவே லட்சுமி அக்கால வீட்டுலதான் கிடக்குக்கா.
ம் ராணி கலை வீட்டுல என்ன காலையிலேயே ஒரே ஆரவாரமா இருக்கு? அங்க டெய்லி அப்படிதானே. இந்த ரெண்டு பிள்ளைகளையும் கலப்பி விடியதுக்குள்ளால ராணி அக்கா ஒரு வழிதான் ஆவியாவ. ம் சின்ன பொண்ணு பிசினஸ் தொடங்குறத பத்தி என்னாச்சு?
ஏக்கா ஞாத்துக்கு நான் இவியல்கிட்ட கேட்டேன்க்கா, இவிய சிரிக்கியாவ.
சிரிக்கியானா? ம் நான் இந்த வீட்டில் பத்தி பேசவே இல்லை பத்துக்க, இனிதான் பேசணும். ஆமா, அந்த தொழில் தான் சொல்லிட்டு ஃபிக்ஸ் ஆயிடுச்சா?
அதுதான்க்கா இன்னும் முடிவே பண்ண தெரியல. நம்ம பேசாம இன்னொரு வேலை இருக்கு இல்லையாக்கா, அதுக்கு போமா? அது கவர்மெண்ட் வேலையாக்கா.
என்ன சின்ன பொண்ணு நிஜமாவா சொல்லியா? கவர்மெண்ட் வேலையா? சின்ன பொண்ணு கவர்மெண்ட் வேலைன்னா என்னையும் கூட்டிட்டு போயான். ஏன் கேக்கேனா, எங்க அப்பாக்கு சின்ன வயசுல இருந்தே என்ன ஒரு கவர்மெண்ட் வேலை ஆயில பார்க்கணும்னு ரொம்ப ஆசை சின்ன பொண்ணு. நானும் வாரேன்.
சரிக்கா, அப்ப போவோமா? வேலை ஒன்றும் ரொம்ப கஷ்டம் இருக்காது. போறோமா, கொண்டு போறத கொஞ்ச நேரம் சாப்பிட்றோமா, அப்புறம் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சோமா, தூங்குனோமா, மதியம் சாப்பிடுவோமா, கொஞ்ச நேரம் உறங்குனோமா, மறுபடியும் வீட்டுக்கு வந்துடலாம்.
ஆ நிஜமாவா? சூப்பர் வேலை சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு அப்ப போமா? ஆ என்னையில இருந்து போனோம்? நம்மளால எடுப்பாவளா?
எனக்கும் உமாவுக்கும் வேலை கன்ஃபார்ம் ஆகும்னு நம்பிக்கை இருக்குக்கா. ஆனா ஒரு கொஞ்சம் ஏஜா இருக்கிறவங்கள எடுப்பாங்களான்னு தெரியலக்கா.
ஏஜா இருக்கிற வேலா? இங்க பாரு சின்ன பொண்ணு, நான் எப்பவுமே சொல்லிருக்கேன், என் வயசை பத்தி மட்டும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு. அப்படி என்ன எனக்கு தொள்ளாயிரம் வயசாகி போச்சு. எனக்கு எப்படியா அந்த வேலை வேணும் பாத்துக்க. சின்ன பொண்ணு வாங்கிதா சின்ன பொண்ணு. ம் இவனோல்ட்ட எல்லாம் ஒரு பவுடர் வாங்குறதுக்கே பத்தாயிரம் நேரம் கெஞ்ச வேண்டியதா இருக்கு. ஒரு ஐம்பது ரூபா கொடு, பவுடர் வாங்கணும் பவுடர் வாங்கணும்னு. நம்ம பேரண்ட்ல சொல்லி ஒரு வேலை இருந்துச்சுன்னு நினச்சிக்க, யாருக்கிட்டையும் கேட்கண்டாம் இல்லையா? அதுவும் கவர்மெண்ட் வேலைன்னா. ஆமாண்ணா, இழுவ சொல்லியது கரெக்டு தான். நம்மளை நம்பி நாலு பைசா வந்துச்சுன்னு நினச்சிக்க, யாரையுமே எதிர்பார்க்கண்டாம் இல்லையா? அந்த வேலையை வாங்கி கூட.
சரி சரி சரி, நாளைக்கு காலையில எட்டரை எல்லாரும் ரெடியா இருங்க. ஒன்பது மணிக்கு வேலை ஸ்டார்ட் ஆகும். ஒன்பது மணிலேருந்து மூன்றரை நாலு மணி வரை தான், சரியா?
ம் சரி சின்ன பொண்ணு, நாளை போமா?
சரிக்கா, கண்டிப்பா வேலைக்கு போறோம், நிறைய சம்பாதிக்கிறோம். சரியா? இனி எல்லாம் தொழில் தொடங்குறது ரெண்டாவது, முதல்ல வேலை பார்ப்போம். ம்
ஓகே சின்ன பொண்ணு. ஐயோ ஒரே சந்தோஷமா இருக்கு.
சரி சரி, அந்த சந்தோஷத்திலே இருங்க. வா உமா, போய் பாலை வாங்கிட்டு வந்துருவோம்.
ம் சரி சின்ன பொண்ணு.
சரி, நாலு முடி வாரோன்னா.
ஆ சரி சரி.
எப்பா, நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரப்போகுது. வேலை கிடைச்சிட்டு, ஐயோ கவர்மெண்ட் வேலை. ம் இனி யாரு என்ன என்ன சொல்லி மிரட்டியன்னு நானும் பார்த்துக்கிட்டேன். ஒரு கவர்மெண்ட் ஆபீசருக்கு கையில வழக்க மரா எதற்கு? நான் ஏன் பெருக்கணும், பார்த்துக்கலாம். அப்பா, எது எப்படியோ நாளையில இருந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபா வேலைக்கு போவேன். ஆனந்தம். ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.